இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆளுநர் உரையுடன் நாளை தொடங்குகிறது பட்ஜெட் கூட்டத்தொடர். சட்டசபை மைய மண்டபத்தை ஆய்வு செய்தார் சபாநாயகர் செல்வம். விபத்தில் சிக்கிய முதலமைச்சரின் பாதுகாப்பு வாகனம் முதல்வரின் வாகனத்திற்கு வழிவகை செய்தபோது எதிரே வந்த கார் மீது மோதியது. புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை துணைநிலை ஆளுநர் உரையுடன் தொடங்கவுள்ள நிலையில் பேரவை மண்டபத்தை சபாநாயகர் செல்வம் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உரையுடன் தொடங்குகிறது. தொடர்ந்து வரும் 12ஆம் தேதி 2025-26 ஆண்டிற்கான முழுமையான பட்ஜெட்டை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதல்வர் ரங்கசாமி பேரவையில் தாக்கல் செய்கிறார். அதைத் தொடர்ந்து பேரவையின் கூட்டம் தொடர்ந்து நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பேரவை நடைபெறும் மைய மண்டபத்தை சபாநாயகர் செல்வம் சட்டப்பேரவை அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். உறுப்பினர்கள் அமரும் இருக்கைகள் வரிசைப்படி அமைப்பது, தேவையான வசதிகளை ஏற்படுத்தி தருவது, செய்யப்பட்டு வரும் பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளிட்ட பணிகளை பார்வையிட்டார். மேலும் நாளை நடைபெற உள்ள பட்ஜெட் கூட்டத்தொடர் காகிதமில்லா பட்ஜெட் கூட்டத்தொடராக நடைபெற உள்ள நிலையில் அதற்காக செய்யப்பட்டுள்ள பிரத்யேக ஏற்பாடுகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கையில் அமைக்கப்பட்டுள்ள கை கணினிகள் உள்ளிட்ட விஷயங்களையும் சபாநாயகர் செல்வம் பார்வையிட்டு அதில் உள்ள சிறப்பு அம்சங்கள் குறித்து கேட்டறிந்தார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பாதுகாப்பு வாகனம் விபத்தில் சிக்கியது. முதலமைச்சர் செல்ல வழிவகை செய்யும் விதமாக எதிர் சாலையில் எஸ்கார்ட் வாகனம் சென்றதால் எதிரே வந்த கார் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. அனைத்து மாநில முதல்வரின் பாதுகாப்புக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் எங்கு சென்றாலும் அவர்களது வாகனத்திற்கு முன்னும் பின்னும் பாதுகாப்பு வாகனங்கள் செல்வது கட்டாயம். இதனை அனைத்து மாநில காவல்துறையும் பின்பற்றி வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி காமராஜர் வழியை பின்பற்றி எளிமையாக இருப்பது வழக்கம். அதன்படி தன் வாகனத்திற்கு முன்னும் பின்னும் பாதுகாப்பு வாகனங்கள் வரக்கூடாது என காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். ஆனால் காவல்துறை மாநில முதல்வருக்கு பாதுகாப்பு கொடுப்பது கட்டாயம் என்பதால் முதல்வரின் வாகனத்தை பின்தொடர்ந்து 5 காவலர்களை கொண்ட எஸ்கார்ட் வாகனம் வழக்கமாக செல்கிறது. சில நேரங்களில் முதலமைச்சர் பாதி வழியிலேயே தனது வாகனத்தை நிறுத்தி ஏன் பின் தொடர்கிறீர்கள் என கடிந்து கொள்வதும் அவ்வப்போது நடக்கும். இதற்கிடையே நேற்றைய தினம் கரிக்கலாம்பாக்கத்தில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட அவர் பின்னர் கோரிமேட்டில் உள்ள அப்பா பைத்திய சுவாமி கோவிலுக்கு அன்னதான பூஜைக்கு தனது காரில் மூலக்குளம் மேட்டுப்பாளையம் வழியாக வழுதாவூர் சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது மேட்டுப்பாளையம் காவல் நிலையம் தமிழ் பார்க் இடைப்பட்ட பகுதிக்கு முதல்வர் வாகனம் வந்தபோது பின்தொடர்ந்து வந்த எஸ்கார்ட் வாகனத்தில் இருந்த போலீசார் எதிரே வந்த வாகனங்களை வழிவிடுமாறு பின்னால் இருந்து சைகை காட்டியபடி எதிர் திசையில் எஸ்கார்ட் வாகனம் முன்னேறியது. இதனால் எதிரே வந்த விக்கிரவாண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த நீல நிற கார் முதலமைச்சரின் கார் மீது மோதாமல் எதிர் திசையில் வந்த எஸ்கார்ட் வாகனம் மீது பயங்கரமாக மோதியது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த விபத்து நடந்தது தெரியாமல் முதலமைச்சரின் கார் கடந்து சென்று விட்டது. விபத்துக்குள்ளான நீல நிற வாகனத்தை வடக்கு போக்குவரத்து காவல் நிலையத்தின் பின்புறமும் எஸ்கார்ட் வாகனத்தை கோரிமேடு காவலர் குடியிருப்பு பகுதியில் போலீசார் மறைத்து வைத்திருந்தனர். இது குறித்து வடக்கு போக்குவரத்து போலீசார் கேட்டபோது அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை என கூறினர். ஏனெனில் பைலட் வாகனம் இல்லாமல் சென்று விபத்து ஏற்பட்டதால் இதனை மூடி மறைக்கும் வகையில் போலீசார் நடந்து கொண்டதாக தெரிகிறது. இந்த விபத்துக்கு போலீஸ் வாகனத்தின் அஜாக்கிரதைதான் காரணம் என தெரிய வந்துள்ளது. புதுச்சேரி மின் பணியாளர் நலசங்க உறுப்பினர் சேர்க்கை முகாம் வில்லியனூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சட்ட ஆலோசகர் ராதாகிருஷ்ணன் வரவேற்புரையாற்றினார். சங்க தலைவர் செம்மனேரி தலைமை வகித்தார். புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மின் பணியாளர் சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கி வாழ்த்தி பேசினர். மேலும் அரசு அங்கீகாரம் பெற்ற மின் மீட்டர் மேக்ஸ்வெல் கோ சரம்யா கம்பெனியின் உரிமையாளர் கலந்து கொண்டு வில்லியனூர் தொகுதி உறுப்பினர்கள் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு ஆயுள் காப்பீடு ரசீதை வழங்கினார். தொடர்ந்து அரசு மின் ஒப்பந்ததாரர் சங்க தலைவர் பாலகுரு, பொதுச் செயலாளர் தயாநிதி, ஒருங்கிணைப்பாளர் புருஷோத்தமன், இணை செயலாளர் குணசேகரன், துணைத் தலைவர் பாஸ்கர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் சந்திரசேகர், தீனதயாளன், ஜெயாசங்கர், தேவநாதன், இளங்கோ, அறிவழகன், நாராயணன் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மயிலம் பொறியியல் கல்லூரியில் சங்கல்ப் 2025 ஆண்டு விழா கொண்டாட்டம். மயிலம் பொறியியல் கல்லூரியில் சங்கல்ப் 2025 ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மயிலம் பொறியியல் கல்லூரியின் திறந்தவெளி அரங்கத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக சமீபத்தில் வெளிவந்த லப்பர் பந்து திரைப்படத்தின் நாயகனும் தமிழ் திரையுலகின் எழுச்சி நாயகனுமான ஹரிஷ் கல்யாண் கலந்து கொண்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தினார்.
விழுப்புரம் மாவட்டத்தின் தலைசிறந்த கல்லூரியாக விளங்கும் மயிலம் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழாவினை கடந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இவ்விழாவிற்கு தட்சசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் மற்றும் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் தலைமை தாங்கினர். மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் மருத்துவர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜாராம் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மயிலம் கல்வி குழுமத்தின் இயக்குனர் முனைவர் செந்தில் அனைவரையும் வரவேற்று பேசினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜப்பன் ஆண்டறிக்கை வாசித்தார். தட்சசீலா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் விவேக் இந்தர் கோச்சர், மயிலம் நர்சிங் கல்லூரியின் முதல்வர் முனைவர் தமிழ்ச்செல்வி, மேனேஜ்மெண்டின் முதல்வர் மற்றும் Mayilam institute of hotel Balakrishnan ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன் கல்லூரியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அனைவரையும் கௌரவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளையின் அறங்காவல் உறுப்பினர்களான கீதா தனசேகரன், கவிதா சுகுமாரன், மருத்துவர் நிலா பிரியதர்ஷினி, மருத்துவர் வைஷ்ணவி ராஜராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் கல்லூரியில் 25, 20, 15 மற்றும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய பேராசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு சான்றிதழ் மற்றும் கேடயங்கள் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் கடந்த பல்கலைக்கழக தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்ற இந்த ஆண்டு விழாவில் மயிலம் கல்லூரி குழுமத்தின் அனைத்து துறையை சேர்ந்த 3000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கண்டு களித்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறையின் துறைத் தலைவர் பேராசிரியர் முனைவர் முரளிகிருஷ்ணன் மற்றும் கணிப்பொறியியல் துறையின் துறைத் தலைவர் பேராசிரியை முனைவர் பிரியா ராதிகா தேவி சிறப்பாக செய்திருந்தனர். மயிலம் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற சங்கல்ப் 2025 26வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரபல திரைப்பட நடிகர் ஹரிஷ் கல்யாண் 25, 15, 10 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கும் பல்கலைக்கழக தேர்வில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கும் சான்றிதழ்களை வழங்கினார். விழா மேடையில் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன், இயக்குனர் முனைவர் செந்தில் மற்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜப்பன் ஆகியோர் உடனிருந்தனர். தமிழ்நாடு மீனவர் பேரவை புதுச்சேரி மாநில மகளிர் பேரவை சார்பாக சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மீனவ குடும்ப தலைவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மீனவ குடும்ப தலைவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் தமிழ்நாடு மீனவர் பேரவை புதுச்சேரி மாநில மகளிர் பேரவை சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
அண்ணா சாலையில் உள்ள RKN ஹோட்டலில் இந்த விழா நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரி மாநில மகளிர் பேரவை தலைவி சுகந்தி ராமதாஸ் தலைமையில் தமிழ்நாடு மகளிர் பேரவை தலைவி ஜெயந்தி முன்னிலையிலும் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மீனவர் பேரவை நிறுவன தலைவர் அன்பழகனார், தேசிய மீனவர் பேரவை தலைவர் இளங்கோ மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் விழாவில் கலந்து கொண்டு 200க்கும் மேற்பட்ட மீனவ குடும்ப தலைவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி புதுவை மாநில அரசு நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் புதுச்சேரியில் மாநில மீனவ மகளிருக்கு சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களையும் கூறினர். இவ்விழாவில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் ராஜா, புதுச்சேரி மாநில ஆலோசகர்கள் புத்துப்பட்டா ராமஜெயம், கலைவரதன், மாநில கௌரவ தலைவர் ஜெயவேலு, மாநில துணைத் தலைவர்கள் பஞ்சநாதன், எழில்மாறன், செல்வம், மாநில செயலாளர்கள் செல்வராஜ், அசோகன், குமரன், சதீஷ், சுயச்சந்திரன், மாநில நிர்வாகிகள் ஸ்ரீகாந்த், நடராஜன், மதிவேல், மாநில இளைஞரணி தலைவர் கோகுல், மாநில மகளிரணி நிர்வாகிகள் கலைமதி, பர்வதா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஜோஸ் ஆலுக்காஸில் சர்வதேச உலக மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஜிப்மர் மூத்த செவிலியர் அதிகாரி வின்சி, ஆசிரியர் பாக்கியலட்சுமி, வங்கி மேலாளர் சுஜாதா, செவிலியர் அதிகாரி விஜயலட்சுமி, ஜிப்மர் செவிலியர் அதிகாரி Shyamala, boat house incharge Sabari Siva, assistant programmer Subhashini, auditor Sai Chandra, Yuva gas Yuvasri ஆகியோர் பங்கேற்றனர். இவ்விழாவில் ஜோஸ் ஆலுக்காஸ் கிளை மேலாளர் நீஜோ, துணை மேலாளர் மனோஜ், கணக்கு மேலாளர் சஜீஸ் மற்றும் ஜோஸ் ஆலுக்காஸின் ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மேம் அப்படியே இங்கே மேம் மேம் ஓகே மேம், அப்படியே இங்கே பாருங்க. ஸ்மைலா இங்கே பாருங்க.
I come to Jos Alukkas, அடிக்கடி வருவேன். இங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃப்ஸும் they're very very friendly and என்ன நம்ம கேட்டாலும் சலிக்காமல் காமிச்சிட்டே இருப்பாங்க. அண்ட் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் காமிப்பாங்க. And the store itself has got a lot of designs and நம்ம சென்னையில் கூட பார்க்க முடியாத அளவுக்கு இங்கே நிறைய டிசைன்ஸ் இருக்கும். I'm so happy to be a customer of Jos Alukkas.
Good evening, everyone. Jos Alukkas, as you said, like your jewels or anything, jhumkas, necklace, whatever it is. More than the jewel, I like the people here. Right from Manoj sir to Archana to everyone, they are like very good friends, it's like family. And they suggest me which one to wear, including this. So I'm very blessed to have you people here. More than the jewels, you're precious to me.
Hello all. So நாங்கள் ஜோஸ் ஆலுக்காஸ்ல ஃபர்ஸ்ட்லேருந்தே எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வேறு கடையெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்ததே கிடையாது. ஸோ நாங்கள் எடுத்த உடனே ஜோஸ் ஆலுக்காஸ் வருவோம், பிக் பண்ணுவோம், செலக்ட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். ஸோ மோர் தென் நிறைய நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ரெகுலர் கஸ்டமர் தான். ஸோ டிசைன்ஸ் எல்லாம் யூனிக்காக நல்லா இருக்கும். So thank you for
Jos Alukkas வந்து எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி. 12 இயர்ஸாக நான் இங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன். இங்கே வாங்கினா நமக்கு அதிர்ஷ்டமும் கூட, நமக்கு அதிகமாக சேர்ந்துட்டே இருக்கும்.
Happy Women's Day, ma'am. Mrs. Women's Day, ma'am. Happy Women's Day, ma'am. Mrs. Bhagyalakshmi. Mrs. Vijay. Miss Lucy, ma'am.
பாப்பா மொபைல் எடுமா.
அப்படியே ஸ்மைலா எல்லாம் பாருங்க.
கட் பண்ணுங்க.
Happy Women's Day, ma'am.
Puducherry மாநிலம் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளைச்சாவடி டாக்டர் BR Ambedkar மறுமலர்ச்சி கழகம் மற்றும் பொதுமக்கள் மனித உரிமைகள் கழகம் இணைந்து நடத்திய சர்வதேச மகளிர் தின விழாவை ஒட்டி மகளிர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்ற மகளிருக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அர்ஜுனகுமாரி அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் செந்தில் என்கிற ரமேஷ் கலந்து கொண்டு அனைத்து மகளிர் குழுவில் உள்ள அனைவருக்கும் சேலைகளை வழங்கினார். அதில் ஊர் பெரியவர்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஊசுடு தொகுதி பாஜக சார்பில் தேசிய மகளிர் தின விழா அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் மார்ச் 8ஆம் தேதி தேசிய மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் முன்னிலையில் ஊசுடு பாஜக மகளிர் அணி சார்பாக தொண்டமாநத்தம் பகுதியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மகளிருக்கான கோலப் போட்டி, நாற்காலி போட்டி, பன் சாப்பிடுதல் போட்டி, லெமன் ஸ்பூன் என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, மகளிர் அணி தலைவி மல்லிகா, கிளை தலைவர் ஏழுமலை, மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பெண்மையை போற்றும் விதமாக ஊசுடு தொகுதியில் மகளிர் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மகளிர்கள் ஏராளமானோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு போட்டியில் தங்களது பங்களிப்பை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தினர். தேசிய மகளிர் தின விழாவை முன்னிட்டு வில்லியனூர் ஸ்ரீ காஃபி கார்னரில் பெண் தொழிலாளர்களுக்கு இரட்டை சம்பளத்தை வழங்கி அசத்திய உரிமையாளர் அனிதா சேகர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மூப்பனார் காம்ப்ளெக்ஸில் இயங்கி வரும் ஸ்ரீ காஃபி கார்னரில் சுமார் 5க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இங்கு பெண் ஊழியர்கள் டீ, காஃபி, பழச்சாறுகள், பஜ்ஜி, வடை என அனைத்துமே போட்டு வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் பெண் தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஊசுடு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் தாமோதரன் பணியில் ஈடுபட்டு வரும் பெண் தொழிலாளர்களை போற்றும் விதமாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் மகளிர் தின விழாவினை முன்னிட்டு கடையின் நிறுவனர் அனிதா சேகர் ஊழியர்களின் நலனில் அக்கறை கொண்டு அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக தேசிய மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு நாள் இரட்டை சம்பளம் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். இதனை அடுத்து ஊழியர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் பெண் தொழிலாளர்களின் வாழ்க்கை முன்னேற குடும்பத்தில் உள்ள அனைவரும் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். பெண் வீட்டிலும் வேலை பார்த்து கடையிலும் வேலை பார்த்து தங்களது குடும்பத்தினை சுமந்து வருகின்றனர். அவர்களின் வாழ்வாதாரம் உயர ஆண்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து பெண்மையை போற்ற வேண்டும் என்று கடையின் உரிமையாளர் அனிதா சேகர் கேட்டுக்கொண்டார். பூத்துறை ஊராட்சியில் உள்ள அனைத்து மகளிர் குழுக்கள் இணைந்து உலக மகளிர் தின விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பூத்துறை ஊராட்சியில் உள்ள அனைத்து மகளிர் குழுக்கள் இணைந்து உலக மகளிர் தின விழாவை வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினர். மேலும் பூத்துறை ஊராட்சி அனைத்து மகளிர் குழுக்கள் வரவேற்புரை வழங்கினர். வானூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உஷா, PKT Murali, Poothurai ஊராட்சி மன்ற தலைவர், ஒருங்கிணைந்த தலைவர்களின் கூட்டமைப்பின் பொருளாளர் சேகர் என்கிற உதயகுமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஒன்றிய குழு உறுப்பினர் கல்பனா வேலு, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆதிலட்சுமி கோவிந்தராசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக சர்வம் ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி இயக்குநர்கள் செந்தில்குமார், சித்ரா செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர்கள் ராதாகிருஷ்ணன், சாம்பசிவம் உள்ளிட்ட திரளான பெண்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கான கலை நிகழ்ச்சிகள், நடனம், பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, விளையாட்டு போட்டிகளாக lemon spoon, musical chair, bun சாப்பிடுதல், தண்ணீர் நிரப்புதல், கபடி போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மகளிருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் புடவைகள், சில்வர் பாத்திரம், இனிப்பு மற்றும் ஆண்களுக்கு கைலியும் சில்வர் பாத்திரம் மற்றும் இனிப்பு வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் பேசுகையில், சிறப்பாக நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த மகளிர்களுக்கும் மற்றும் ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பூத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் தலைமையில் ஆதரவாளர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தேசிய மகளிர் தின விழாவை முன்னிட்டு இயற்கை முறையில் தாய்மை பேறு சிகிச்சை மற்றும் ஆலோசனை சம்பூர்ணா சித்த மருத்துவமனையில் நடைபெற்றது. தேசிய மகளிர் தின விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி நவ சமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி மற்றும் Council of Indian Acupuncturist and Research Centre சார்பில் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை வழங்கும் இயற்கை முறையில் தாய்மை பேறு ஆலோசனை மற்றும் சிகிச்சை குறித்து ஆலோசனை விழுப்புரம் முண்டியம்பாக்கம் சம்பூர்ணா சித்த மருத்துவமனையில் வழங்கப்பட்டது. இதில் முதல் 25 தம்பதியர்களுக்கு கட்டணம் கட்டாயம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சிறப்பு சிகிச்சை முறைகளாக சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, அக்குபஞ்சர், பஞ்சகர்மா, வர்மா மற்றும் யோகா ஆகியவைகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை நிறுவனர் மற்றும் இயக்குனர் டாக்டர் புகழேந்தி தலைமையில் ஏராளமான தம்பதியினர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற முகாமில் ஏராளமான தம்பதியர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். திருச்சிற்றம்பலம் புதிய பஞ்சாயத்து அலுவலகத்தில் மகளிர் தின கொண்டாட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்றத்திற்கு உட்பட்ட புதிய பஞ்சாயத்து அலுவலகத்தில் தேசிய மகளிர் தின விழா கொண்டாட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
இதில் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து மகளிரும் கலந்து கொண்டனர். மேலும் மகளிர்கள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள், கயிறு இழுத்தல் போட்டி, லெமன் ஸ்பூன், தண்ணீர் நிரப்புதல், ஓட்டப்பந்தயம், கபடி என பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் காலை முதல் மாலை வரை நடைபெற்றன. நடைபெற்ற இந்த போட்டிகளை ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக கவுன்சிலர் புவனேஸ்வரி ராமதாஸ் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், கவுன்சிலர் புவனேஸ்வரி ராமதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு பரிசுகளையும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களையும் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயங்களையும் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் பிளாஸ்டிக் வாளி மகளிர் தின விழா பரிசாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்கள், நண்பர்கள், பொதுமக்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தலைமையில் ஆதரவாளர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி ஸ்ரீ சாய் குழுமத்தின் சார்பில் மகளிர் தினத்தை ஒட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மகளிர் தினத்தை ஒட்டி புதுச்சேரி ஸ்ரீ சாய் குழுமத்தின் சார்பில் மகளிர் தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி பத்துக்கண்ணு பகுதி முழுவதும் சென்ற இந்த பேரணியில் ஸ்ரீ சாய் இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்த மாணவ மாணவிகள் மகளிருக்கான பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ சாய் குழுமத்தின் நிறுவனர் சுசந்திகா ஏற்பாடு செய்திருந்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆளுநர் உரையுடன் நாளை தொடங்குகிறது பட்ஜெட் கூட்டத்தொடர். சட்டசபை மைய மண்டபத்தை ஆய்வு செய்தார் சபாநாயகர் செல்வம். விபத்தில் சிக்கிய முதலமைச்சரின் பாதுகாப்பு வாகனம் முதல்வரின் வாகனத்திற்கு வழிவகை செய்தபோது எதிரே வந்த கார் மீது மோதியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.